இப்போ பப்பாளி நடவு முறையில் வந்து இந்த பப்பாளி செடியை கடினப்படுத்துதல்னா என்னங்க சார்? அது ஏன் அப்படி சொல்கிறோம்?
ரொம்ப ரொம்ப முக்கியமானது பப்பாளி செடி வந்து ஆர்டனிங் சிஸ்டம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பப்பாளிங்கிறது ஒரு மென்மையான பயிர்.
ஓகேங்க. சரிங்க.
இருக்கிற பயிர்களையே பப்பாளி செடி வந்து ரொம்ப ரொம்ப மென்மையானது. தண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இளம் பச்சையாக தான் இருக்கும்.
ஓகேங்க சார். ம்.
நம்ம 35 நாள்லேருந்து 55 நாளுக்குள்ளே செடி நடலாம்னா இளம் பச்சையாக தான் இருக்கும். இப்போ ஏன்னா நம்ம வந்து க்ரீன் ஹவுஸ்லேயோ பாலி ஹவுஸ்லேயோ வந்து ஒரு நிழல் வளையல் கூடத்தில் தான் நம்ம வந்து பப்பாளி செடி நிழலில் தான் வளர்க்க போகிறோம். அப்படி வளர்க்கும் போது அதோடைய தண்டு வந்து ரொம்ப ரொம்ப மென்மையாக இருக்கும்.
ஓகேங்க.
அந்த மென்மையான தண்டு கொண்டு போய் நம்ம வெயிலில் வைக்கும்போது அந்த என்விரான்மெண்டலுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு வந்து அது வந்து தயார்படுத்திக்காது.
சரிங்க.
அது தயார்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். இந்த சூழ்நிலைக்கு வந்து தன்னை மாற்றிக்கிறது வந்து கொஞ்சம் டைம் வேணும்.
ஓகேங்க.
அதை வந்து நம்ம வந்து நர்சரியிலேருந்து கொண்டு வந்த பிறகு குறைஞ்சபட்சம் 3லேருந்து 5 நாள் நம்ம வந்து நம்மளுடைய தோட்டத்தில் வச்சுட்டு கொஞ்சம் நிழலான பகுதியில் வச்சுட்டு நம்ம சீரான நீர் வந்து ஊற்றிட்டு வரணும்.
ஓகேங்க சார்.
அந்த தண்டு வந்து கடினப்படுத்து, தண்டு வந்து கடினமாகும். இப்படி பார்த்தீங்கன்னா கரும்பச்சையாக இருக்கும் தண்டு. இதை வந்து ஆர்டனிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த பப்பாளி தண்டு வந்து கடினப்படுத்தப்பட்ட தண்டு.
ஓகேங்க.
இது வந்து மண்ணில் வைக்கும்போது வேர் வளர்ச்சிக்கு வந்து துணை புரியும். இது வந்து ஆர்டனிங் சிஸ்டம் இல்லாமல் வந்து அவங்க டைரெக்டாக கொண்டு போயிட்டு நடும்போது அதோடைய வேர் வளர்ச்சி வந்து குன்றி போயிட்டு எவ்வளோ நல்ல செடியை கொடுத்தாலும், நர்சரியிலேருந்து எவ்வளோ நல்ல செடியை கொடுத்தாலும் நர்சரியிலேருந்து கொண்டு போயிட்டு நீங்கள் அடுத்த நாளே வச்சிங்கன்னா அது வந்து அவ்வளோ பெரிய சக்ஸஸாக வளரும்னு சொல்லி சொல்ல முடியாது.
ஓகே. ஓகேங்க.
சில விவசாயிகளுக்கு வளர்ந்துருக்கலாம், சில விவசாயிகளுக்கு வந்து பெரிய சக்ஸஸாக கூட கொடுத்துருக்கலாம். பட் வந்து அது வந்து ஒரு சரியான முறையும் கிடையாது. நாம் நம்மளுடைய நர்சரியில் நம்ம கொடுக்குறது வந்து கொடுக்குறோம், 35 நாள்லேருந்து 55 நாள் செடி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு குறைஞ்சபட்சம் 3 நாள், அதிகபட்சம் 5 நாள் ஆர்டனிங் பண்ணி தான் நீங்கள் வைக்கணும்.